அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடத்திற்கான புரட்டாசி மாதம் துவங்க போகுது. பெருமாளுடைய அருளை பெற நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் விரதம் இருப்போம், கோயிலுக்கு போவோம், அசைவம் சாப்பிட மாட்டோம், நிறைய ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் மேற்கொள்வோம். அப்படி குறிப்பிட்டு இந்த மாதம் காலநிலையில் மா மாற்றம் ஏற்படும் மாதம் அப்படின்னு சொன்னாலும் கூட முழுக்க முழுக்க நாம் தெய்வ சிந்தனையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதத்தில் நம்ம நிறைய விஷயங்களை கடைபிடிப்போம். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மறந்து கூட புரட்டாசி மாதத்தில் இவையெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னதுமே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது விரதம் தான். அதே போல் பெருமாளுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு நிறைய பேர் புரட்டாசியில் திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்கிறதையும் பார்க்க முடியும். நீங்கள் புரட்டாசியில் விரதம் பிடிப்பீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழு மலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு, அதே போல் நீங்கள் இந்த புரட்டாசியில் இப்படியெல்லாம் விரதம் பிடித்தா நல்லாயிருக்கும், அதே போல் இந்த விஷயமெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வரும், சந்தோஷம் வரும், நிறைய விதமான மாற்றங்கள் இருக்குங்க. அப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பேங்க. நிறைய பேருக்கு என்னதான் காசு பணம் வச்சுருந்தா கூட அந்த கடன் பிரச்சனையை தீர்க்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படி எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, என்னால் தீர்க்க முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்ல ஒரு ஜோதிட பரிகாரம் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு எதிர் நேர்மறையான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் இது போன்ற நல்ல ஒரு பரிகார விஷயங்கள் சொல்கிறாங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பார்த்துருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் வரும். சரி, நாம் இப்போ புரட்டாசி மாதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. இந்த மாதத்தில் நாம் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுறதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்கிறதால இந்த புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாக கூட கருதப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் என்னெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரக்கூடிய மாதங்களில் இந்த புரட்டாசி மாதமும் ஒன்றுங்க. பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை இவை தான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் எல்லா நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
இது தெய்வ அருள் மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுக்கக்கூடிய மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் வழங்கக்கூடிய தானமும் நமக்கு முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனுடைய திருவடியில் இருக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்க செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் கன்னிராசியில் பயணிக்கக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரையும் எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதுக்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி பெருமாளுக்கு உரிய மாதம். இந்த மாதம் முழுவதுமே பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை நினைத்து மனதார வழிபாடு செய்தால் ஏகாதசி விரதம் இருந்து வழிபட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும். மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிடக்கூடிய மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம் தான் இந்த மாதம். சரி, இதில் மேலும் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை எல்லா மதத்துலேயுமே சிறப்பு தாங்க. இதில் குறிப்பாக புரட்டாசி மாதத்தில் ரொம்ப சிறப்பு. அதாவது புரட்டாசி மாதத்தில் தான் பித்ருக்களுடைய ஆசியை பெறுவதற்கு உரிய மகாலயபட்சமும் மகாலய அமாவாசையும் வரும். மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பித்ருக்களுக்கு தானங்கள் வழங்கப்படுவதும் நம்மளுடைய பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதோடு நம்மளுடைய சந்ததியினருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். இது மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று நமக்கு ஆசி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதோடு இந்த மாதத்தில் நாம் வழிபடும் போது முன்னோர்களை வழிபடுறதுக்கு மட்டும் இல்லாமல் உலகை காக்கக்கூடிய ஜெகன் மாதாவான அம்பிகைக்கு உரிய மாதமும் இது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் தான் அம்பிகைக்கு உரிய நவராத்திரி திருநாளும் வரும். மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்களும் நவராத்திரி பண்டிகையாக அம்பிகை பல்வேறு வடிவங்களில் கொண்டாடப்படக்கூடிய காலம். தெய்வீக அருளை முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதம் புரட்டாசி என்கிறதால இந்த மாதத்தில் உலக இன்பங்களுக்கு உரிய சுபகாரியங்கள் போன்றவற்றை நடத்த மாட்டாங்க. இந்த புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்குது. புரட்டாசியின் முதல் புர முதல் மற்றும் கடைசி ஆகிய ரெண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் செய்யப்படக்கூடிய சத்திய ஞான பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்திருக்கக்கூடிய இந்த மாதம் பல சிறப்புகளை உள்ளடக்கியதாக இருக்குது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதமும், விஜயதசமி இவையெல்லாம் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்திருக்கும். அக்டோபர் ரெண்டாம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் வர்றது தாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க.
குறிப்பாக இந்த மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவம் நடத்தப்படுவது வழக்கம்தான். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமாக நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். அதில் இந்த மாவிளக்கு தீபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம். அதே போல் புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனியால் பாதிப்பு இருக்கிறவங்க புரட்டாசியில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட முடியும். இந்த சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களில் இருந்தும் நம்மளால் விடுபட முடியும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு புரட்டாசியில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் இப்போது இந்த விஷயங்கள்லாம் ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்கறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. குறிப்பிட்டு இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நாம் மேற்கொண்டு வரோம். இந்த புரட்டாசியில் நீங்கள் எப்படி விரதம் இருப்பீங்க? அதே போல் குறிப்பாக இந்த புரட்டாசியில் வீடு கட்ட வாஸ்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்து பகவான் உறங்கி கொண்டிருப்பாராம். அது மட்டும் இல்லாமல் அவர் சில மாதங்கள் மட்டுமே விழித்திருப்பாராம். அந்த மாதத்தில் வாஸ்து பூஜை செய்தால் மட்டுமே தடைகள் இன்றி வீடு கட்ட முடியும். அதே போல் இந்த மாதத்தில் வீடு பால் காய்ச்சி குடி போகக்கூடாது. வாடகை வீடாக இருந்தாலும் நாம் குடி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சுபகாரியங்களை சில குறிப்பிட்ட மாதங்களில் மட்டுமே செய்ய வேண்டும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்களில் திருமணம் செய்யலாம். இந்த மாதத்தில் திருமணம் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வாங்க, குழந்தை பாக்கியம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய மாதங்களில் வீடு வாங்கவும் கூடாது, வீடு குடியேறவும் கூடாது அப்படின்னு முன்னோர்கள் வகுத்து சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு ஒற்றைப்படை மாதமாக இந்த புரட்டாசி வரும் பட்சத்தில் வளைகாப்பு நடத்தலாம். அது ஒரு நாள் பண்டிகை தான் முடிந்துடும், அதனால் எதுவும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் பிறந்தவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், திருமணம் இதனால் பாதிப்பு எதுவும் வருவது கிடையாது. இப்படி புரட்டாசி மாத விரதம் அப்படின்னு நம்ம மேற்கொள்ளும் போது நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குங்க. குறிப்பிட்டு நம்ம விரதம் இருந்து பெருமாளை சென்று வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருப்பதி போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் படு சொல்லிடுங்க. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் திருப்பதிக்கு போய் நான் இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் அளித்தது என்றாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் புரட்டாசி மாதத்தில் என்னென்ன விஷயம்லாம் கடைப்பிடிக்கணும், என்னெல்லாம் கடைப்பிடிக்கக்கூடாது, மறந்து கூட என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் நம்ம புரட்டாசியில் இப்படி விரதம் இருக்கிறோம் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.